ஜெயலலிதா மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அவரது உயிரை காக்க நடவடிக்கை எடுக்காதது ஏன் என முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழ.கருப்பையா கேள்வி எழுப்பியுள்ளார். நியூஸ் 7 தமிழின் வியூகம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய போது அவர் இதனை தெரிவித்தார்.
அவர் எப்பொழுதும் எப்படி விளம்பரம் கொடுப்பார் என்றால் முழு விசுவாசி ஓ பன்னீர்செல்வம் என்று தான் கொடுப்பார். நான் கேட்கிறேன், நீ சாவு என்பது சாவில மர்மமே இருக்கட்டும், சாவில் சதியே நிகழ்ந்திருக்கட்டும், அந்த சதியை முறியடிக்கக்கூடிய அதிகாரத்தை அந்த அம்மா உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனைக்கு போனபோது அந்த அதிகாரம் உன் கைக்கு வந்திருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு காப்பி கடை வைத்திருந்த நாம், டீ கடை வைத்திருந்த நாம் இவ்வளவு பெரிய நிலையை அடைந்ததற்கு இந்த பெண்மணி காரணம் என்று உண்மையாக நீ நம்பினால் உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சாவின் மர்மத்திலிருந்து சதியிலிருந்து ஜெயலலிதாவை மீட்டிருந்தால் தானே அது விசுவாசம். என்ன போராடினாய் நீ? 75 நாட்கள் அவர்கள் சதி செய்வார்கள், நீ பார்த்து கொண்டிருந்து விட்டு பிறகு 2 மாதம் முதலமைச்சராக இருந்துவிட்டு இப்பொழுது விசாரணை கமிஷனை மத்திய அரசாங்கம் போட வேண்டும் என்று சொன்னால் நான் கேட்கிறேன், அந்த அதிகாரத்தை நீ எதற்கு பெற்றாய்? மற்றவையெல்லாம் இருக்கட்டும், பதவியிலே நீ இரு, இல்லாமல் போ, கட்சி தொடங்கு தொடங்காமல் இரு. ஆனால் அந்த பெண்மணியை உனக்கு நன்றிக்குரிய செயல்களை செய்த அந்த பெண்மணியை சதியிலிருந்து மீட்க வேண்டிய கட்டாயம், அதற்கான அதிகாரம் உன் கையில் இருக்கிற போது அதை செய்யவில்லை என்றால் அது என்ன விசுவாசம்? பிறகு அவர் பெயரில் கட்சி வைத்துக் கொண்டு நான் தான் புரட்சி தலைவியினுடைய கட்சியை காப்பாற்றப் போகிறேன் என்று சொல்வேன். புரட்சி தலைவி உயிருக்கு போராடிய போது அந்த சதியிலிருந்து அவரை காப்பாற்றாத நீ அவருடைய பெயரை வைத்துக் கொண்டு அவருடைய கொள்கைகளை காப்பாற்றுகிறேன் என்று சொல்வதில் என்ன பொருள் இருக்கிறது?